ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் அருள்நாதர் இயேசு எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, அன்பின் வார்த்தைகள் நிகழ்வு மூலமாய், இணையதளத்தின் மூலமாய் அனுதினமும் ஒருவர் முகத்தை ஒருவர் காணும்படியாய் தேவன் நமக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். இதற்காக நான் ஆண்டவரை மனதார ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற நீங்கள் அந்த வார்த்தையை மற்றவர்களுக்கு பகிருங்கள், நண்பர்கள் உறவுகளுக்கு பகிருங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் தந்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 41ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தை. உனக்கு துணை நிற்கிற, உனக்கு துணையாய், பயப்படாதே, அஞ்சாதே, ஏனெனில் நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து கொண்டு நான் உனக்கு துணை நிற்கிற, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணையாய், நான் உனக்கு துணையாய், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனாகிய ஆண்டவர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். உங்கள் வலது கையை பற்றி பிடித்திருக்கிறாராம். வேதத்திலே ஆதாமுக்கு ஏற்ற துணையை தேவன் உருவாக்கி இணைத்து பலுகும்படியாய் பெருகும்படியாய் செய்தார். ஏதேன் தோட்டத்தில் வைத்து தான் உருவாக்கின மனிதனை, தான் உருவாக்கின துணையை உருவாக்கின மனிதனிடத்திலே இணைத்து தான் உருவாக்கிய தோட்டத்திலே வைத்து அவரை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் அருள்நாதர் இயேசு உங்களுக்கு துணையாய் நிற்கிறார், எனக்கு துணையாய் நிற்கிறார். ஏன் நமக்கு துணையாய் நிற்கிறார்? வேதம் அழகாய் சொல்கிறது, நம்மை பலப்படுத்த, நமக்கு சகாயம் செய்ய, உங்களுக்கும் எனக்கும் சகாயம் செய்யும்படியாய். எத்தனையோ பலவீனங்கள் வந்தபோதும் அவர் பலப்படுத்தி விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் திருப்பி நிறுத்தி வைத்தாரே, எடுத்து நிறுத்தினாரே. அந்த ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு துணையாய்த்தான் இருக்கிறேன், உன் வலது கையை பற்றி பிடித்து கொண்ட உனக்கு உன் மேல் இருக்கிற இந்த எரிச்சல் உள்ளவர்கள் ஒரு கூட்டம் உண்டு. உனக்கு வருகிற ஆசீர்வாதங்களை, உனக்கு வருகிற ஐஸ்வர்யங்களை, உன் பிள்ளைகளுக்கு வருகிற ஆசீர்வாதங்களை, உன் பிள்ளைகளுக்கும் உன் சந்ததிகளுக்கும் வருகிற ஆசீர்வாதங்களை கண்டு எரிச்சல் அடைகிற ஜனங்களுக்கு மத்தியில் இதோ அவர்கள் வெட்கி தலைகுனியும்படியாக நான் உனக்கு துணை நிற்கிறேன்.
உன்னோடு கூட வழக்காடுகிறார்களே, உன்னோடு கூட போராடுகிறார்களே, உன்னோடு கூட யுத்தம் செய்கிறார்களே, ஐயோ இவன் தனிமையாய்த்தானே நிற்கிறான், இவனுக்கு ஒருவரும் இல்லை என்று சொல்லி உன்னோடு கூட யுத்தம் செய்கிற ஜனங்கள் இருக்கிறார்கள் அல்லவா? உன் வேலை ஸ்தலத்தில், உன் குடும்பத்தில், நீ வசிக்கின்ற இடத்தில், இந்த ஜனங்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உங்களோடு கூட துணையாய் நின்று உங்கள் சிரசை உயர்த்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதற்காக? உங்களை தேவன் உயர்த்துவதற்காக, உங்கள் குடும்பத்தை உயர்த்துவதற்காக, உங்களோடு கூட கர்த்தர் கூட இருக்கிறார் என்று சொல்லி அநேக கண்கள் காணத்தக்கதாய் கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கும் அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, அன்பான தாயே, தகப்பனே, பிரியமான தம்பி தங்கையே, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். வானாதி வானம் கொள்ளாத தேவன் உங்களுக்கு துணையாய் உங்கள் வலது கரங்களை பிடித்து பற்றி பிடித்து கொண்டு சொல்கிறார், பயப்படாது. ஏதோ ஒரு காரியத்திற்காய் கலங்கி நிற்கிறாய் அல்லவா? ஏதோ ஒரு காரியம் நடக்கிறத ஐயோ என்று சொல்லி கலங்கி நிற்கிறாய் அல்லவா? இதோ நான் இருக்கிறேன், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன் மனைவி, பிள்ளைகள், உன் நண்பர்கள் கூட உன்னை விட்டு கடந்து போகலாம். ஆனால் நானோ உனக்காக என் ஜீவனை கொடுத்தவ, உனக்காக கல்வாரியிலே என் ஜீவனை கொடுத்த தேவனாகிய கர்த்தர், நான் உனக்கு துணை நிற்கிறேன். மரித்தேன், ஆனால் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேனே. அந்த ஆண்டவராகிய கடவுள் சொல்கிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன் பக்கத்தில் தான் நிற்கிறேன், உன் கையை தாம்பா பிடிச்சிருக்கிற, கலங்காதிரு. அன்று பேதுருவின் கரத்தை பிடித்து சமுத்திரத்தின் மீது நடக்க பண்ணின தேவனாகிய கர்த்தனா உனக்கு துணை நிற்கிற. நீ கடந்து வருகிற பாதையை நான் கடந்து வர பண்ணி என் கரத்தில் தூக்கி சுமப்பேன், தாங்குவேன், தப்புவிப்பேன் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார். நாம் ஜெபிப்போம் வா. மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். நான் உனக்கு துணையாய் நிற்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை கொடுக்கிறேன். இதை கேட்கிற காண்கிற ஒவ்வொரு இருதயத்துக்குள்ளும் கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படுவீராக. நீர் அவர்களோடு கூட இருக்கிறதை, துணையாய் நிற்கிறதை காணும்படியா இவர்களுக்கு விரோதமாய் எழும்பி எழும்பி கிரியை செய்கிற எல்லா கிரியைகளும் அழிப்பீராக. இவர்களுக்கு விரோதமாய் எரிச்சல் அடைந்த ஜனங்கள் மத்தியிலே அவர்கள் வெட்கி தலைகுனியும்படியா நீர் துணையாய் நிற்கிறதை உம்முடைய பிள்ளைகளின் சிரசை உயர்த்தி ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இந்த நாளில் உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு மேலும் தங்குவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.